இல்லை இல்லை நான் காலையில் ஆறு மணிக்கே இந்த மரக்கடை இடத்துக்கு இடத்துக்கு வந்துட்டாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டங்கள் வந்துருச்சு. தலைவர் வரதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கிரௌடு வந்துச்சு. பன்னெண்டு மணிக்கே இந்த மரக்கடை பகுதியில் வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி தலைவர் வரதுக்கு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மை இதெல்லாம் ஸ்பீக்கர் வேலை செஞ்சுட்டு இருந்தது. தலைவர் வந்ததுக்கு அப்புறம் அதுவும் தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லி அதையும் கட் பண்ணி விட்டுட்டாங்க. அது அப்படியும் இருந்தும் தன்னுடைய வாகனத்துல உள்ள ஒலிபெருக்கியை வச்சு தலைவர் பேசினாரு. அதை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் என்னால கேட்க முடிஞ்சதுங்க. அதுல என்ன சொல்றாப்ல, இந்த அரசு வந்து அதாவது மண்ணை மண்ணை திருடி வித்தாங்க, மணலை திருடி வித்தாங்க, தண்ணியை வித்தாங்க, எல்லாத்துலயும் வித்தாங்க, சாராயம் கூட வித்தது அரசு. ஆனா இன்னைக்கு வந்து மனுஷன் உடம்புல கை வச்சிருக்கு, கிட்னியை திருடி விற்கிற அரசா இந்த அரசு இருக்கு. அதாவது காமராஜர் படிக்க வச்சாரு, இவங்க குடிக்க வச்சாங்க, இப்ப என்ன கிட்னியை திருடி விற்கிறாங்க. அதாவது இது வந்து முடிவு கிடையாதுங்க. இந்த மரக்கடையில எழுபது எண்பதுகள்ல வந்து எம்ஜிஆர் பிரச்சாரம் பண்ணாரு. அவர் வரத்துக்கு ரெண்டரை மூணு மணி நேரம் ஆச்சு இங்க ஏர்போர்ட்ல இருந்து. இன்னைக்கு தளபதி வரத்துக்கு அஞ்சு மணி நேரம் ஆச்சு. அதாவது தளபதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பிரச்சாரம் பண்றது ரொம்ப கடுமை தான், கடுமை தாங்க. அதற்கான எவ்வளவு முட்டுக்கட்டைகள் போடுவாங்க. அது அதையும் தாண்டி தளபதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போற தளபதி தளபதி தான் இருநூத்தி முப்பத்தி நாலின் முகங்க அவர் தான்.
இல்ல, அவருடைய.